வணக்கம் நேயர்களே, Thanjavur Samayal Santhoshini. வாங்க முட்டைக்கோசில் பக்கோடா போடலாம். தேவையான பொருட்கள்: கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா பெரிய கப்பு ஒரு கப்பு. இதெல்லாம் 2 கப்பு கடல மாவு எடுத்துருக்கேங்க. 1/4 கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கேன். வெங்காயம் நல்லா பொடுசாக அரிஞ்சு பச்சை மிளகாய் 2 போட்டு உப்பு போட்டு நல்லா பிணைஞ்சா நல்லா பொடுசாகிடுங்க. அது மாதிரி வச்சுருக்கேன். மிளகாத்தூள், மஞ்சத்தூள், சோம்பு, கருவேப்பிலை, கொஞ்சமாக சோடா வச்சுருக்கேன். முட்டைக்கோசு பொரிக்கிறதுக்கு ஆயில் வந்து இதை இப்போ நம்ம எல்லாத்தையும் போட்டு இப்போ பிணைஞ்சிடலாங்க. அரிசி மாவு போட்டுடலாம். சோடாப்பு போட்டுடலாங்க கொஞ்சமாக. மிளகாத்தூள், மஞ்சத்தூள், சோம்பு, கருவேப்பிலை எல்லாம் போட்டுடலாம். இதெல்லாம் போட்டு இப்போ நம்ம நல்லா பிணைஞ்சிடலாங்க எல்லாத்தையும். சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ நான் பிணைஞ்சிட்றேங்க இதை. இப்போ நம்ம எல்லாத்தையும் போட்டு பிணைஞ்சாச்சுங்க. தண்ணி ஊற்றக்கூடாது, முட்டைக்கோசில் தண்ணி இருக்குல்ல, அதனால் அந்த தண்ணியை வச்சே பிணையணும். தண்ணி தெளித்து தான் நீங்கள் பிணைஞ்சிக்கணும். இப்போ நம்ம கிள்ளி போட்டுடலாங்க. அடுப்பில் கடாய் போட்டு ஆயில் போட்டிருக்கேன். இப்போ நம்ம பரட்டி விடணுங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா வேகட்டுங்க. இப்போ நல்லா வெந்துட்டுங்க. இப்போ நம்ம கலராக வந்துட்டு நம்ம எடுத்துடலாம். இப்போ முட்டைகோசு பக்கோடா ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமே என் வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.